சென்னையில் டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இதுவரை இல்லாத புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. செப்டம்பர் மாத தொடக்கம் முதலே தங்கம் விலை ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வருகிறது. சென்னையில் நேற்று ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கும், கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது சவரன் ஒன்றுக்கு நூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும், கிராம் ஒன்றுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு பதினாறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.